இல்ல, முடிஞ்சிச்சு. என்னம்மா? அம்மா இந்தாதான் இருக்கேன். இல்ல, கம்மல் கேட்டல அம்மாட்ட.
அட்டின கொஞ்சம் தள்ளிவா, மறைக்காத. ஆ.
கம்மல் கேட்டல அம்மா கிட்ட. இந்த காதுல கம்மல் போடணும்னு சொன்ன தெரியுமா? அதுக்குதான் உனக்கு மொட்டை போடுது. அல்லாம இப்ப கம்மல் போடுவேணுமா? அவனுக்கு தான் அம்மா கம்மல் எடுத்து வந்திருக்கேன். கம்மல் போட்டு விட்டு நம்ம பாயசம் சாப்பிட்டு சரியா? கொஞ்சம் அழாம இருக்கணும்னு.
உனக்கும் தான், உனக்கும் தான்.
உனக்கு இந்த காதுல போடணுமா, இந்த காதுல கம்மல் போடணுமா?
ரே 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 ரே.
எந்த காதுல கம்மல் போடணும் சொல்லு அம்மாட்ட. மூக்கு வந்துட்டோமா? சரி, அழக்கூடாது. இந்த காதுல கம்மல் போட்டுட்டு நம்ம போயிருவோம்ல, அவ்வளவுதான்ல. ஏழு
அவ்வளவுதான்.
ஏழம்மா, அம்மா இருந்தாதாம்மா இருக்கேன்.
சூப்பர் சூப்பரா முடிஞ்சிச்சு.
இருந்துக்கோ, எனக்கு ஆட்டாம இருந்தாதான் உனக்கு இந்த முடியை எடுத்துட்டு மொட்டை போட்டுட்டு அதுல சந்தனம் தேய்ச்சிட்டு குளிக்கணும்ல.
ம்.
சோப்பு போட்டு,
சின்ராசு, இந்த லல்லியை திறந்துடுமா, மவ குளிக்கணும்.
சோப்பு போட்டு இப்ப மலர் குளிக்க. உங்களுக்குலாம் குளிக்கவே தெரியாது நம்மா. தலைவிக்கெல்லாம் குளிக்கவே தெரியாதான். மலர் தான் அழகா சோப்பு போட்டு சூப்பரா குளிச்சுட்டு புது பட்டுப்பாவாடை சட்டை போட்டுட்டு இப்ப நம்ம போவோம்னா பைக்ல போகணுமா ஆட்டோல போகணுமா?
நேரமும் பக்கம் குளிக்க குளிக்க.
எதுல போகணும்?
ஆட்டோவில் போவானே மலரம்மா?
பைக் வேணுமா ஆட்டோ வேணுமா சொல்லு.
ஆட்டோவில் போமா?
எதுல போகணுமா மலர்மா?
பஸ்ஸில் போமா?
சரி, ஆட்டோ நீ அப்படியே ஹார்ன் அடிச்சல, கிங் கிங் எப்படி அடிச்ச?
பைக்ல போமா?
அம்மா இல்ல, இந்த இருக்கோம்ல, என்ன இந்த அம்மா இங்கதான் இருக்கேன், அம்மா தான் பிடிச்சிருக்கேன்.
இங்கே பாரு, அழாத.
தாத்தா உன்னைய போட்டோ எடுக்கு ஈ சொல்லிரு.
எங்க வா.
எப்படி நீ சொல்லுவ?
அங்கே கத்தி இருக்கும் பாரு, எடுத்து வா.
மலர் குட்டி
கத்தி
கத்தி கத்தி
ஈ
கத்தி.
கத்தி.
சொல்லுவல்ல.
நீ உன் தலையை தள்ளி வை மரசி, பாப்பா முகம் தெரியாது. அப்புறம் உன் மண்டை தான் தெரியும். அப்புறம் இது நேரமும் என்ன தலை தெரியுது பாரு, பிள்ளைய காணும் பாரு.
சரி.
என்னம்மா?
ம் ம் மலர் பிள்ளைக்கு அழகா மொட்டை அடிச்சுட்டு காது குத்திட்டு நாங்க போக போறோம். பைக்ல போகணுமா? ம்.
சரி, எங்க இருக்காங்க?
அழக்கூடாது. என்ன கேளுங்க ஆச்சி.
அழகோ, என்ன இருக்கேன் பாரு, தம்பி வச்சுக்கிட்டு இருக்கேம்மா.
உனைய கூப்பிடல.
ஆ.
நம்ம அந்த ஆச்சியா கிளவிய கூப்பிடுங்க. ஆச்சி வருவாளே. அவ உனக்கு ட்ரெஸ் எடுத்தா அதை எடுக்க போயிருக்கா. புது ட்ரெஸ் பேண்ட் ஷர்ட் எடுத்துட்டு வந்தா கிளவி. அப்படி திரும்பி காணும், அப்படி திரும்பி இருந்துக்கானே.
அவ்வளோதான்.
இப்ப சீக்கிரமா முடிஞ்சிடும்.
டிங்கிட்டிக்கா, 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 டிங்கிட்டிக்கா.
சரி சரி, இருக்கட்டும்.
எதுக்கு மரத்து இப்படி பொட்டல மாதிரி இந்த பேர சுத்தி வச்சிருக்க?
என் மூக்கை பிடிப்ப.
மூக்கு வந்துட்டோம்.
மூக்கு மூக்கு திறக்கும்.
ம் சரி, மூக்கு தாளிச்சிட்டேன், அம்மா தாளிச்சிட்டேன்.
தண்ணி ஊற்றினா இன்னும் கொஞ்சம் அழுவாப்புல. ஏன்னா மழை நேரமாச்சே, அதுக்கு தான் கொஞ்சம் நம்மளை என்னவோ செய்ய போகிறாங்கன்னு நினைப்போம்.
ஆ ஆ இங்க என்ன முக்கு வலை?
கொஞ்ச நேரத்துக்கு அவனை பாத்துரு. எனக்கு நவுண்டுட்டோம்னா இது ஓன்னு கத்திரும்.
100, 200. என்ன பண்றாங்கம்மா?
அவ என்னைய பிடிச்சிருக்காளே.
சூப்பரா அந்த பக்கம்னா அந்த பக்கம்.
இப்படி அப்பா பார்த்து உட்காரு.
மலர்விழியில ஜம்முன்னு இருக்காப்லையா?
அப்பா பார்த்து உட்காரு.
ஆ, சரி, சரி.
நீ அப்பா பார்த்து உட்காந்துருக்கானா? அப்பாட்ட பேசிட்டு.
மலர் நல்ல பிள்ளைல.
இந்த வாரம் வாரம். இந்த வந்துட்டேன், அம்மா வந்துட்டேன், அம்மா வந்துட்டேன். இந்த இதான் இருக்கு. இந்த போ. கேக் வெட்டணும்ல. எப்படி ஊதுன? சொன்னேன்ல. பலூன்லாம் நிறைய இருக்கு. ஆட்டோ வச்சுட்டு
கதவு
போட்டு பூட்டு போட்டு பூட்டிட்டு வந்தேன்.
செவத்துல ஒட்டி வச்சலாம் பலூனு நிறைய இருந்துச்சுல்ல.
கொடுப்போமா அக்காக்கு? சிவா கேட்கானா? சிவா கேட்கானா? அப்புளு கேட்கானா? பலூன் எல்லாத்தையும். அழகா இருக்கு மொட்டை வந்து.
இங்கே பாரு அட்லினா, இங்கே பாரு.
அம்மாவா?
நேரே நில்லு.
தம்பி மட்டும், தம்பி
அட்லீனாவா?
தம்பிக்கு முடி இல்லாம இருக்கானா? அது முடி உனக்கு இருக்குது, அம்மா உனக்கு கண்ணாடி வச்சு காட்டுது. மொட்டை வந்து பூ வைக்கணும்.
முடி வளர்ந்தோன்னு நாங்கள் வைப்போம் என்னம்மா?
பூ வேணுமோ மொட்டை மண்டைக்கு?
முடி வளர்ந்தோன்னு வைப்போம்.
மலருமா?
ஆ ஆ ஆ, இன்னும் உன் முகத்தையும் காமி. என்ன பாருங்க பாருங்க.
தம்பிக்கு மொட்டை போடுவோம்.
தம்பிக்கு மொட்டை போடுவோம் முத.
செல்ல குட்டி எங்க இருக்காங்க?
தம்பிக்கு கம்மல் கொடுக்கணுமா, உனக்கு வேணுமா? உனக்கு வேணுமோ? தம்பிக்கு என்னமோ?
தம்பிக்கு ஒரு கம்மல் வேணும் கொடுக்கணும்.
தம்பிக்கு ஒரு கம்மல், உனக்கு ஒரு கம்மல், சரியா? சரிம்மா சொல்லு. ஆ, சரி. குட் கேர்ள் நம்ம மலரு. குட் கேர்ள் தானே மலர்? மழை பெய்யுதோ? ஐயோ, மழை பெய்யுது, கொடை பிடிக்கலே. மழை பெய்தாம. ஏன்னா கொடை எடுத்துட்டு வந்து பிடில, மழை பெய்யுதுல. ஏன் உன்னே தான் சொன்னேன். முத்தரசு மாமா கொடை எடுத்துட்டு வந்துட்டோம், மழை பெய்யுதுன்ட்டு உனக்கு. ஆ மலர்மா, ஏன் அழகி. பட்டு பாவாடை போடுமா அம்மா, புது பட்டு பாவாடை போடுமா. பேசிட்டே இருக்கணும்ப்பா, பேசாம இருந்தா அழுதுருவா. தம்பிக்கு கொடை பிடிங்க.
யாருக்கு பிடிக்க போறா? மலருக்கா தம்பிக்கா?
தம்பிக்கு ஒரு கொடை எடுத்து
மலருக்கு தான் பிடிக்கும்.
அதுல இன்னொரு கொடை.
ஈ அப்புதோமே.
மாப்பிள.
நீ மிட்டாய் தின்னல, கையிலலாம் தேய்ச்சி.
மாப்பிள.
எவ்வளோ மிட்டாய் தின்ன நீ நேற்று?
ஆ, மாப்பிள சொல்லுங்க.
மெலடி சாக்லேட் எங்கல?
ரோல் பேப்பர் அட்டைப்பெட்டியில் அன்னைக்கு எடுத்து வச்சேன், கிடக்குங்க பாரு. ஆமாம், ரோல் பேப்பர் கிடக்கு.
தருவியா?
அப்படியா?
சொல்லுங்க, எங்கம்மா இருக்கு மெலடி சாக்லேட்டு?
சரி, அந்த அட்டைப்பெட்டியில் இருக்கான்னு பாரு.
அப்ப எனக்கு அந்த மாதிரி பேசி பேசி சரி கட்டிடணும் என்னம்மா?
அப்படியா?
எனக்கு கொஞ்சோண்டு மெலடி மிட்டாய் தானே.
இந்த வாங்கிடலாமா? எஸ்ஆர்எஸ்க்கு போகணும்.
மண்டல பிள்ளைக்கு பிடிக்கும்.
மெலடி மிட்டாய் அம்மாவுக்கு தம்பி கொஞ்சோண்டு.
பிர்லாலையா? சரி, பிர்லா.
கொடுப்போமா தம்பிக்கு? தம்பி.
அவங்க கையை தட்டி விட்டுறதானே?
சரி, வாங்குவோம். ஆமாம், வாங்குவோம். நான் அவர்கிட்ட சொல்லி சம்பளத்தோட சேர்த்து போட சொல்லிட்டேன். தம்பி மறைக்காத, ஏ இங்கே வா, கொடை இங்கே தள்ளி வாடா, மறைக்காதல. சரி மாப்பிள.
பெருசா இருக்கும்.
ஆ சரியா.
நீ அம்மா கையில பருத்தி கிடந்துடாது.
சரி, டீ அந்த அக்கௌண்ட் கடையில் வாங்கிருங்க. சரியா? அந்த மலையனூர் வடக்கு பிரபு டீ கடை. ஆமாம், அங்கே அடிச்சுட்டு தான் மிச்சம் கொண்டு வந்தேன். சரி, அது போதுமா? அது சரியாக வருமா? இல்லைன்னா சேர்த்து கடையில் போய் வாங்கிட்டு நம்ம சொல்லிட்டு வரோம். பிளாஸ்டர் இன்னொரு அரை வேணுனாலும் வாங்கிக்கிறோம். வாங்கிட்டு நம்ம மனோ பேரை சொல்லு. எஸ்ஆர்எஸ் இல்லை, இங்கே இதில் தனுஷ் இல்லை, தனுஷ்கால. ஆ, இப்போ அங்கே தானே வாங்கணும் நீர்? ஆ, ஓ, கிழக்கோடியா? அதுக்கு நீர் அங்கே வாங்கினீர்னா கூட நான் சொல்லிக்கலாம். எஸ்ஆர்எஸ்லன்னா மணியண்ணே அங்கே பேரை சொல்லி வாங்கிக்கலாம். இங்கே பிரிசியர்லன்னா நீர் நம்ம மனோ பேரை சொல்லணும். சரி, வேறு எதுவும் வேணுமான்னு பார்த்துட்டு போயிடுவோம். சரி சரி மாப்பிள்ள.
அம்மா அங்கதான் இருக்கேன். இந்த வாரம் 2 நிமிஷம் முடிஞ்சு இந்தா இருக்கேன், இந்தா இருக்கேன்.
அப்பா உனக்கு பிடிச்சி கொடுங்க.
என்னம்மா, எல்லாமே முடிஞ்சு. முடிஞ்ச பிறகு கக்கப்புல மாதிரி அழக்கூடாதும்மா. என்னம்மா, குட் கேர்ள். அம்மா மடிக்கா வரணும். சுரேஷ் மாமா உனக்கு பைக்ல கூட்டு போய் ஹார்ன் அடிக்க வச்சுக்கலாம். நீ இருந்தாதான் திருப்பி பாப்பா பைக்ல கூட்டு போய் சாவி போட்டு ஹார்ன் அடிங்கன்னு. சரியாடா? சரி சொல்லல.
சரி. போமா மலர்.
இந்த இங்கிட்டு.
மகராசி ட்ரெஸ்ஸு வித்தியாசக்குள்ளது எல்லாம் ஒரே கலராக தெரியுது.
ஆமாம்.
நேத்து மாமா அந்த கலர் தான் போட்டுருந்துச்சு. நேத்து ஃபுல்லா போட்டாங்க. அதான் இன்னைக்கு வேற. என்ன இப்ப எல்லாம் ஃபேமிலியா ஒரே கலர்.
தீபாவளி ட்ரெஸ்ஸா?
இல்ல, கல்யாணத்தொட்டி எடுத்தது.
அது வந்து எடுத்து.
கல்யாணத்துக்கு எடுத்து கொடுத்தாங்கல்ல, அதுல எடுத்தது. இன்னைக்கு தான் கேட்டது.
கோழி நடக்கட்டையா?
நறுக்குங்க நறுக்குங்க.
மலர் இங்க பாரு.
தாத்தாவை பாரு.
அம்மாடியோ, ஏய் சூப்பரா இருக்கு.
ஹாய் ஹாய்.
நல்ல பிள்ளை, வெரி குட்.
இரு இரு. குனி, கீழே குனி. கழுத்து செயினை கழுத்துங்க, இருங்க வரேன். கீழே குனி அம்மு. அம்மு குனி.
மறைக்காம அட்லீஸ்ட்.
இங்கிட்டு வா.
ஆமாம்.
கீழே கீழே குனி. கீழே குனி. அம்மா கையில, அம்மாக்கு இந்த அம்மா கையில வச்ச பருப்பு கடை, பருப்பு கடைஞ்சு எப்படிமா விளையாடுவேன்? பருப்பு கடைஞ்சு சாறு பொங்கி குழம்பு வச்சு மலருக்கு என்ன வேணும்? குழம்பு வேணும், பருப்பு குழம்பு வேணுமா? மிம்மி குழம்பு வேணுமா உனக்கு? எனக்கு அப்பா மிம்மி வாங்கி சொல்லுவேன்.
அப்பா அப்புறமா.
பருப்பு கடைஞ்சாலும் என்னதுமா? தண்ணியா? அது என்னது? நல்லா பார்த்து சொல்லுது, என்னது? தண்ணி இல்ல, வேற ஒண்ணு. வெள்ளை கலர்ல என்னெல்லாம் இருக்கும்? பால்.
அப்பா பாரு.
ஏன் மொட்டை மண்டை அழகா இருக்கு. ஆ? தொடமா அம்மா கையில இருக்கலாமா? இந்த ஆச்சிட்ட ஆச்சு ஆச்சுன்னு உனக்கு கொஞ்சம் பால் குடிச்சுக்கோ. ஆ சொல்லு, ஆச்சி தருவாங்க. ஆ சொல்லு. சூப்பரா இருக்கு. சரி, அம்மா தொடச்சு.
கட்டை எங்க இருக்குன்னு கேட்கணும்.
அந்த அதுல கிடக்குப்பா, அங்கதான் கிடக்கு.
நிக்க மாட்டேங்க மண்டை பாரு, ஒரு இடத்த வச்சு சுத்தி சுத்தி பாக்கு.
அப்படியே சுத்தி நடந்துக்கிட்டு குளிக்க வைக்கிறது.
முன்னாடியே முடி எங்க?
முடி எங்க? தொட்டு பாரு. மண்டையை தொட்டு பாரு. முடி எங்க?
குளிக்க வைக்க.
சொல்றீங்க, அவ்வளவுதாம்மா.
சும்மா இருங்க, சிரிக்காதீங்க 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 எல்லாரும். சிரிக்காதீங்க.
சரி, ரெண்டும் சேர்ந்து ஆடாதீங்க.
மாமா அப்படி வச்சாங்க.
டண்டக்கு டண்டக்கு டண்டக்கு.
மாமா. ஆ சரி, இங்க வாங்க. அப்படியே எல்லாரையும் எடுத்துருங்க மாமா.
அதான்.
நீ குடிச்சியா?
ஆஹா.
மாமா.
மறைக்காதம்மா, மறைக்காதீங்கம்மா. எல்லாரும் அப்படியே கொஞ்சம் வீடியோக்கு போஸ் கொடுங்க பார்ப்போம். ஏத்தா, இங்கே திரும்புங்க. ஏம்மா, இங்கே திரும்புங்க. ஆ, அப்படித்தான். சூப்பர். பாப்பா திரும்பிட்டா. வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு திரும்பிட்டா.
துண்டு என்ன செய்ய? என்ன செய்ய?
என்னம்மா?
கொஞ்சம் அந்த டவலியா
இருக்கு, அந்த டவலை தொடச்சு காய போட்டுக்கிடுதேன். வேண்டாம், இருக்கட்டும்.
சண்டக்கு, சண்டக்கு. அப்படிலாம் முடியாது. தாத்தா ஒரு ஃபோட்டோ எடுத்து. தாத்தா எடுத்தாச்சப்பா. வீடியோ எடுத்துருங்க தாத்தா, எல்லாம் ஒரு வீடியோ எடுங்க அப்படிங்க. அவளுக்கு ஒரு ஆசை செல்லில் வைக்கக்கு.
சரி, சரி. ஆ, சரி. வாரேன், போயிட்டு வரேன்.
சரிம்மா.
அந்த ஆ, வண்டி இருக்குண்டா.
வண்டி கொண்டாந்தியா?
பாய். அப்படியே இங்கே செல்லுக்கு ஒரு போஸ் கொடுங்க. அட்னிலா, இங்கே பாரு. ஹாய். அத்தை அப்படியே இங்கே பாருங்க. ரைட்.
தண்ணி அங்கே தான் வரும். ஏனே? அங்கே வராது, அங்கே வராது, அங்கே வராது. இப்படி தான் போகும்.
ஊத்திட்டியா?